Hello friends, good evening. இன்றைக்கி வரலட்சுமி தாயாரை அலங்காரம் பண்ணி நான் வந்து கலசத்தில் ஆவாகனம் பண்ண போகிறேன். நான் தான் இங்கே செய்யணும், என்னால் வீடியோ எடுக்க முடியாது. அதனால தான் நான் நான் என்னென்னலாம் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அம்மன் முகம் வச்சுருக்கேன், கலச சொம்பு வச்சுருக்கேன், வாழை இலை, புஷ்பங்கள், தேங்காய், மஞ்சள் தூள். அம்மனுக்கு சாத்தத்துக்கு இந்த விசிறி மடிப்பு பாவாடை வச்சுருக்கேன். நான் அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து போடுறேன். அதுக்கப்புறம் அம்மனுக்கு கட்ட எங்கள் இனத்தில் கட்டக்கூடிய மாங்கல்யம் வச்சுருக்கேன். இது கவரிங் தான். மாங்கல்யம், கருப்பு மணி, ரெண்டு நாணல் இந்த மாதிரி கோர்த்து வச்சுருப்பேன். இதை வந்து எப்பயுமே கழுவிட்டு நம்ம புதுசாக மஞ்சள் மட்டும் தடவி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் எங்கள் இனத்தில் நிச்சயதார்த்த அன்னைக்கு மணமகனோட சகோதரி வந்து கருகமணி வந்து மணமகளுக்கு போடுவாங்க. அந்த மாதிரி போட்டாலே பாதி திருமணம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க. கடைசி வரைக்குமே அந்த காலத்தில் இந்த கருகமணியும் போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து யாருமே போடுறதில்ல. நான் எங்கள் இனத்துக்கு வழக்கப்படியே அம்மனுக்கு கருகமணியும் எங்களுடைய மாங்கல்யமும் கட்ட போகிறேன். அதுக்கப்புறம் அம்மனுக்கு ஜடை வச்சுருக்கேன், வாக்குச்சட்டி வச்சுருக்கேன். அம்மனுடைய காதிலே கம்மல் ஜிமிக்கி நான் பர்மனெண்ட்டாகவே போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இவங்களை அலங்காரம் பண்ணி கலசத்தில் ஆவாகனம் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. Vinayagar முதல்ல பிடிச்சி அருகம்புல் வச்சு அவங்களுக்கு பூ வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம அம்மனை சிங்கரிச்சாச்சு. ரொம்ப சீக்கிரமாகவே இன்றைக்கி இவங்க ரெடி ஆகிட்டாங்க. ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன் எப்படிடா செய்ய போகிறோன்னு. சீக்கிரம் ரெடி ஆகிட்டாங்க. நெத்தி சுட்டி வச்சுருக்காங்க, ஜடை வச்சுருக்காங்க, ஜடபிள்ளை வச்சுருக்காங்க, மல்லிகைப்பூ வச்சுருக்காங்க, கருகமணி போட்டிருக்காங்க, எங்கள் முறைப்படி மாங்கல்யம் போட்டிருக்காங்க. பாப்பா செயின், நம்ம வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் நம்ம போடலாம். விநாயகருக்காக ஒரு வெத்தலை பாக்கு பழம் பூ இங்கே வச்சுருக்கிறேன். இது வந்து வரலட்சுமி தாயாருக்காக வெத்தலை பாக்கு பழம் பூ வளையல் மஞ்சள் ரெண்டு குங்குமம் ஒரு தாலி கயிறு இது இங்கே வச்சுருக்கேன். இவங்களுக்கு இங்கே மேலேயும் நாலு வளையல் போட்டிருக்கேன். இந்த சைட்லேயும் வளையல் ரெண்டு பக்கமும் வச்சுருக்கேன். வளையல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால் வளையல் வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டு வரலட்சுமி எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். Thank you, bye.